ஆமூரை பொறுத்த வரைக்கும் அது நொண்டிச்சாமியோட மறுபிறவி தான். அது ஜல்லிக்கட்டு வாடிக்குள்ளே போகும்போதே அந்த மைக்கில் அனௌன்ஸ்மெண்ட் கேட்கும், அந்த ஆமூர் செவலையை கொண்டு வாங்க கொண்டு வாங்கன்றது வந்து அப்படியே நமக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டிகிட்டே இருக்கும். சின்ன கிராமத்தை இவ்வளோ பெரிய பரந்த உலகத்தில் தெரிய வச்சது வந்து முக்கிய பங்கு வந்து ஆமூர் செவலைக்கு உண்டு. அது பாட்டுக்கு வரும், வந்தோடனே டக்கு டக்கு டக்குன்னு அந்த இடத்த காலி பண்ணிடும். ஆனால் உள்ளே வந்து நிற்கிறப்ப அந்த ஒரு தோரணை நல்லா இருக்கும். எல்லாருமே அதை எப்படி சொல்கிறது, அது அவங்கவுங்க சொந்த மாடாக பார்த்ததுனால தான் ரசிகர்கள் ஆகிட்டாங்க. மொட்டுவால் தான் கூட்டத்தை பக்கத்தில் சேர விடாது. அதோட ஃபோட்டோஸ், பழைய ஃபோட்டோஸ்லாம் காமிக்கிற மாதிரி அந்த சுற்று வட்டாரத்தில் கூட்டத்தையே பக்கத்தில் அண்டை விடாது, சக்கு சக்குன்னு குத்தி எரிஞ்சிட்டு ஆனால் கொலையாக கொன்றும். செவலை மாடு வந்து அந்தளவுக்கு யாரையும் கொலையாக கொல்லலாம் செய்யலை, அது ஆனால் கொலையாக கொல்லும் மாதிரியா இருக்குது. அப்போல்லாம் அப்படியே வாடி மொத்தமாக அடைச்சி நிற்பாங்க. இந்த மாடுகள்லாம் வெளியே வரும்போது அப்படியே குத்தி மேலே பறந்துக்கிட்டே இருப்பாங்க. அது அந்த எல்லை கோட்டை தாண்டக்குள்ளே எத்தனை பிடியார வேணாலும் பிடிக்கலாம். மொட்டுவாலும் சரி செவலை மாடும் சரி, என்றைக்கும் ரெட்டை கயத்தில் போட்டதும் கிடையாது, என்றைக்கும் நீச்சலும் போட்டதும் கிடையாது, என்றைக்கும் பருத்தி விதை புண்ணாக்கு கொடுத்ததும் கிடையாது. ஊர் வெள்ளாமையை மேய்ஞ்சிட்டு அது பாட்டுக்கு அப்படியே சுற்றிக்கிட்டு திரியும். ஜல்லிக்கட்டு களத்துக்குள்ளே மட்டும்தான் அது மாடு கொடூரமாக குத்தும். ஆமூருக்குள்ளே வந்தோடனே அவுத்து விட்டு போயிடுவாங்க. ஒரு சுடுதண்ணி வச்சு குளிப்பாட்டினது கிடையாது, எதுவுமே கிடையாது. இது ஜல்லிக்கட்டில் இருக்கும்போது அது குத்துறதுக்கும் ஊருக்குள்ளே வந்தோடனே அங்கிட்டு ஓரமாக நீ தள்ள மாட்டியா அப்படின்னு சொல்லி தள்ளி விட்டுட்டுலாம் போவோம். அது பாட்டுக்கு தான் தெரியும். எதுவுமே பண்ணது கிடையாது. ஒரு நாள் ஒரு பொழுது கூட கயிறு போட்டது கிடையாது. வீரர்களை யாரையும் நம்ம குறை சொல்ல முடியாது. அவங்க நல்ல மாட்டை பிடிக்கணும்னு தான் நினைப்பாங்க, அவங்க பிடிக்கணும்னு நினைப்பாங்க. நம்ம மாடை வைக்கிறோம். நல்ல ஒரு காம்படிஷனாக இருந்துச்சு. நாங்கள் விஜய் டிவியில் வந்து பேட்டி எடுக்க வந்தவங்க அவங்க ஒரு நம்ம ஒரு மூர்த்தி இருக்காப்புல இல்லை, மூர்த்தி இருக்கும்போது அவங்ககிட்டலாம் பேட்டி எடுக்கிறப்ப அவங்க வந்து ஆமூர் செவலைன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஆடுனா பிடிக்கிறதுக்கு தானே இருக்குது அப்படி இப்படி நம்மளும் பேட்டின்றப்ப நம்ம ஆடுக்கு அசால்ட்டாக பேசிட்டோம். ஆனால் அவங்க எடிட் பண்ணி போட்டப்போ தான் தெரிஞ்சிச்சு. அங்கிட்டு அவங்க பேச இங்கிட்டு நம்ம பேச எல்லாத்தையும் எடிட் பண்ணி பயங்கர கோர்வையாக கொடுத்துட்டாங்க. அந்த வீரரும் வந்தார், அந்த காளையும் வந்தது, இவர் ஜெயித்தாரா அது ஜெயித்தார், ரெண்டு ரெண்டு எபிசோடு வந்துச்சு ஆமூர் செவலைக்கு. மேட்டுப்பட்டிக்கு நமக்கு அப்போ இருந்தே ஒரு நல்ல நட்பு. கபடி விளாடுறதுலேருந்து சரி எல்லாத்துலேயும் சரி நல்ல நட்பு இருப்போம். அவங்க வந்து மாடு பிடிக்கணுன்றப்போ அதெல்லாம் வந்து ஒரு நல்ல மாட்டை பிடிக்கணும்னு நினைக்கிற அந்த வீரன். மொட்டுவால் வந்து வாடி வடம் இது வெளிவரத்துக்கு மூணுக்குமே ஃபேமஸ் இல்லை அது. ஆமாம், மூணுக்குமே ஃபேமஸான ஒரே மாடு தான். மொட்டுவால் இறந்ததுக்கப்புறம் வந்து மாடே இல்லை. மொட்டுவால் இறந்ததுக்கப்புறம் 1000 மாடு வரும் போகும். ஆனால் இந்த செவலை மாடு மாதிரி வரல. இது சும்மா ஊருக்குள்ளே சாதாரணமாக தெரிஞ்ச மாடு. மாடு தான் வரப்போகுது ஆமூருக்கு. பெரிய பெரிய முடியாக இருக்கும், கொஞ்சம் வத்தலாக இருக்கும் இந்த மாடு. கண்டில் பார்க்கும்போது சம்மந்தமே இல்லாமல் தெரியும், ஒரு விசித்திரமாக இருக்கும், ஒட்டகம் மாதிரி வளர்ந்துருக்கும். ஆமாம், சாமி தான் நின்றது. ஆமாம், மாடுன்றது ரெண்டாவது விஷயம், சாமி தான் உள்ளே நின்றது. அவங்க சொன்னாங்க அந்த மாதிரி இந்த மாட்டில் தான் நான் நிற்பேன் அப்படின்னு சொல்லி சாமி ஆடி சொன்னாங்க. மாடு ஒரு மாடு குத்துனதில் அந்த கொண்ட நரம்பில் குத்தி விட்டுச்சு. அது அதுதான் வந்து பின்னாடி அப்படியே பாதிப்பை கொடுத்து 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 கை காலெல்லாம் முடக்கிடுச்சு சொல்லி ஊருக்கு எடுத்துகிட்டு வந்தோடனே எங்கள் கண்ணு முன்னாடி தான் உயிர் போச்சு. கோயில் வாசலில் தான் உயிர் போச்சு. அதே மாதிரி அந்த மாடுமே கோயில் வாசலில் தான் உயிர் போச்சு. கரெக்டான பிராயம்ல, சின்ன கண்டு ஒரு 4 வருஷத்துக்குள்ளே அதோட வாழ்க்கை முடிஞ்சிடுச்சுல. விஷயங்கள் வந்து சாமி இருக்குது இல்லை அப்படின்னு ஒரு இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் இந்த மாதிரி விஷயத்தை பார்க்கும்போது ஒரு கிராமத்து மாடு இது ரெண்டோட இறப்பு தேதியும் பாருங்கள் ஒரே மாதிரி இருக்குது. இந்த மாடை புதைக்கிற அன்னைக்கு வந்து ஊருக்குள்ளே எல்லாருமே வீடு தவறாமல் எல்லாருமே மொட்டை எடுத்தோம். ஆமாம், மொட்டை எடுத்து கிராமத்தில் ஒரே மாதிரி எல்லாத்துக்குமே கேத வச்சாங்க. வந்து வீடு தவறாமல் எல்லாருமே பசங்க பூரா எல்லாருமே மொட்டை எடுத்தோம்.
செவலை இருந்தப்ப
சோழ இருந்தப்போ எல்லாருமே வீடு தவறாமல் எல்லாருமே மொட்டை எடுத்தோம். எல்லாருமே எடுத்தோம். அது அதை சொல்ல முடியாது, அந்தளவுக்கு ஒரு பெரிய இழப்பாக இருந்தது. கொம்பெல்லாம் வந்து ஒரு பால் கொம்பாக இருக்கும், நல்ல உயரமாக இருக்கும் மாடு, பார்க்கவே ஜெய்ஜாண்டிக்காக இருக்கும். அதே மாதிரி எப்படி தான் கட்டினாலும் எப்படி மாடு வெளியேற்றுதுன்னே தெரியாது. மெல்ல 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 அழிஞ்சிருச்சு.
ஆன்லைன்
பணம் படைத்தவனுடைய விளையாட்டாக ஜல்லிக்கட்டு முழுவதுமாக மாறிவிட்டது. உண்மைதான், பணம் படைத்தவன் விளையாட்டாக மாறிவிட்டது. ஆன்லைன் டோக்கன் வாங்குறது என்னப்பா, எத்தனையோ லட்சங்கள் காளைகள் இருக்குது. ஒரு சிலர் மட்டும்தான் எல்லா இடத்துலையும் அவுத்துட்டே வர்றாங்க. சரியா, அவங்களுக்கு மட்டும் வாய்ப்புகள் கிடச்சிக்கிட்டே இருக்கும், மித்தவங்களுக்கெல்லாம் கிடைக்க மாட்டேங்குதுல. உண்மைதானே? மாடு பெருசாக மனுஷன் பெருசாண்டே சொல்ல முடியல. மாடு ஒன்று வாங்கிட்டு எத்தனை லட்சத்துக்கு வாங்கிட்டு வந்தாலும் கட்டுறதுக்கு இங்கே ஆள் ரெடியாக இருக்குங்க. உயிரை கொடுத்து கட்டுறாங்க. அது திறமை இருக்க மாடு வெளியேறணும். அன்னைக்கு இருக்க மாடு மாதிரி இன்றைக்கி இருக்க மாடு இல்லைன்னுலாம் சொல்லக்கூடாது. ஏன்னா இன்றைக்கி வந்து வீரர் தான் அடுத்து இன்னும் ஒரு 10 மாடு பிடிச்சா நம்ம முத பரிசு போக முடியான்றப்ப அது எந்த மாடாக இருக்கடா கட்டுறான்னு கட்டிக்கிட்டு தானே இருக்காங்க சரசரன்னு. ஜல்லிக்கட்டு போகணுன்னா என்ன சின்ன விஷயமா தங்கச்சி? போய் உக்காந்து காற்று கடந்து சோறு இல்லாமல் தண்ணி இல்லாமல் முதல் நாள் போய் மாட்டை அடைச்சி இங்கே வந்து சாமியை கும்பிட்டு குங்குமம் வச்சு அப்படி இப்படின்னு கொண்டு போகிறாங்க. எல்லாத்தையும் தொடச்சி கிடச்சி நீங்கள் போங்கடான்ட்டு நிற்கிறத பார்த்தா ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் எல்லாருமே நின்ற மாதிரில இருக்குது. ஜல்லிக்கட்டு மேலே இருக்க ஆசை எங்களுக்கெல்லாம் போயிடுச்சு. சட்டு சட்டுன்னு ஃபீல்டுக்குள்ளே வந்தார், படபடன்னு குத்துனாரு, எல்லாத்தையும் எரிஞ்சார், நல்ல ஒரு பேரை வாங்கினார். டக்குன்னு அவரோட ஆயுசு முடிச்சுட்டு அவர் நான் மேலே போயிட்டு வரேன்னு போயிட்டார். இந்த இடத்துல தான் இருக்குது, ஒரே இடம் தான்.
இடையில உள்ளதா இருக்கு.
ரெண்டு பேருமே அண்ணன் தம்பியாகவே இங்கனக்குள்ளே அடக்க முடியாது. இந்த கோயில் மாடுன்றதை பொறுத்த வரைக்கும் இதுதான் இடம்.
அன்பான மக்கள் எல்லாருக்கும் ஒரு அழகான வணக்கம். Welcome to Manvasam Lavanya. Jallikattu காலத்துல நிறைய காளைகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். எத்தனையோ வருஷங்கள் எத்தனையோ தலைமுறைகள் மாறினாலும் அந்த ஒரு காளையையும் அந்த காளை சார்ந்த ஒரு ஊரையும் வந்துட்டு நம்ம என்னைக்குமே மறக்க மாட்டோம். அதுலயும் முக்கியமா மதுரையில amoor sevalai. amoor sevalai அப்படின்னா ஒரு பேர் பெற்ற ஒரு காளை. அப்படிப்பட்ட ஒரு மண்ணுல ஆமூர் செவலையும் மொட்டுவாலு அப்படின்ற ஒரு காளையும் ரெண்டுமே ஒரே தேதியில தான் வந்துட்டு நம்மளை விட்டு போனாங்க. ஸோ அப்படிப்பட்ட அவங்க நினைவிடத்துக்கு பக்கத்துல உட்காந்து இன்னைக்கு அவங்கள பத்தி தெரிஞ்சுக்க போறோம்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. வணக்கம் தான்.
வணக்கம் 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 தங்கச்சி.
ஆனா amoor sevalai, இந்த ஆமூர் மண்ணுக்கு செவலை எவ்வளவு முக்கியம்னா?
ஆமூர் மண்ணுக்குன்ற ஆமூர் மண், ஆமூர்ன்ற ஒரு ஊரை வந்து அடுத்து வந்து வெளியில் கொண்டுக்கிட்டு வந்து மொட்டுவாளுக்கு அப்புறம் வந்து அதிகமாக பிரபலியப்படுத்தினது amoor sevalai. காலை வந்து அது நம்ம சாமியாக தான் பார்க்குறோம். வந்து ஆமூர் செவலைன்றது வந்து நம்ம முழுக்க முழுக்க ஆமூரை பொறுத்த வரைக்கும் அது நொண்டிச்சாமியோட மறுபிறவி தான். அது சாமியோட மறுபிறவி தான் அது.
ஜல்லிக்கட்டுல amoor sevalai அப்படின்னாவே அந்த ஒரு பார்வை எப்படி இருக்கும்ண்ணா?
கரெக்டாக 1 மணிலேருந்து 1:30க்குள்ளே தான் அந்த மாடை அவுப்போம். அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி டோக்கன் சிஸ்டம் அதெல்லாம் கிடையாது. ஊருக்கு வந்து வெத்தலை வைப்பாங்க. வெத்தலை வாங்கிட்டு மரியாதை அப்படி தான் போவோம். போகும்போது பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 1லேருந்து 1:30க்குள்ளே அந்த டயத்தில் தான் வந்து மாடு அவுப்போம். அதுக்கு வந்து என்ட்ரியெல்லாம் ஃப்ரீயாக விடுவாங்க. அதே மாதிரி எல்லா மாடு கொண்டு வந்துருக்கவங்களும் சரி, மாடு வீரர்களும் சரி, எல்லாமே சாமி தொட்டு வணங்குவாங்க. அதே மாதிரி அந்த மாடை பிடிச்சி நம்ம ஊரோடு போகும்போது அது ஒரு தனி கௌரவமாக இருக்கும். அம்புட்டு ஒரு கூட்டத்தில் மாடுமே நல்ல வளர்த்தியான மாடு, நல்ல உயரமான மாடு. அந்த மாடோட கலரும் இதுவும் வந்து அது துண்டாகவே தெரியும். அந்த கூட்டத்துலேயுமே வந்து அது தனித்துவமாக தெரியும். அந்த ஜல்லிக்கட்டு வாடிக்குள்ளே போகும்போதே அந்த மைக்கில் அனௌன்ஸ்மெண்ட் கேட்கும், அந்த amoor sevalaiயை கொண்டு வாங்க கொண்டு வாங்கன்றது வந்து அப்படியே நமக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டிகிட்டே இருக்கும். ஆமாம்,
ஆனா ஜல்லிக்கட்டுல amoor செவலைக்கு தனி மரியாதையும் இருக்கா?
கண்டிப்பான முறையில் இது இருக்குது. அதுக்கு ஒரு ரசிகர் பட்டாளம் என்றைக்குமே இருக்குது. நான் தமிழ்நாடு ஃபுல்லாக போகிறேன் இல்லை, போகும்போது பார்த்தீங்கன்னா தெரியாத இடங்கள் இல்லை. amoor செவலைன்றது தெரியாத இடங்களே இல்லை. இப்போ வந்து ஆமூர்ன்ற ஒரு சின்ன கிராமத்தை வந்து மொட்டுவாள்ன்ற மாடு, அந்த மாடு இருக்கும்போது வந்து மிக பிரபலம். ஆனால் அப்போ வந்து மீடியாலாம் அப்படி கிடையாது. செவலை மாடு இருக்கும்போது மீடியா அந்தளவுக்கு இது கிடையாதுனாலும் வந்து ரொம்ப இந்த சின்ன கிராமத்தை இவ்வளோ பெரிய பரந்த உலகத்தில் தெரிய வச்சது வந்து முக்கிய பங்கு வந்து amoor செவலைக்கு உண்டு.
அப்படிப்பட்ட amoor செவலையோட அந்த ஆட்டம் எப்படி இருக்கும்ண்ணா? எதனால amoor செவலைன்னு பேர் வந்துச்சு? அது
இல்லை, அந்த மாட்டோட நிறம் வந்து இதாக இருந்துச்சு. இது எப்படின்னா முத முதல்ல வந்து பாலமேட்டுக்கு தான் கூப்பிட்டு போவோம். பாலமேட்டுக்கு கூப்பிட்டு போனோம். தை இப்போ பொங்கலப்போ அந்த பாலமேட்டுக்கு போகுது. போகும்போது எல்லோரும் பழனி பாத யாத்திரை போகிறாங்க. இந்த கண்டா இருக்கும்போது சின்ன கண்டா இருந்துச்சு. அந்த கண்டா இருக்கும்போது கூப்பிட்டு போயிடுறாங்க பாலமேட்டுக்கு. ரொம்ப வருஷம் மொட்டுவாள் இறந்ததுக்கப்புறம் வந்து மாடே இல்லை. மொட்டுவாள் இறந்ததுக்கப்புறம் 1000 மாடு வரும் போகும். ஆனால் இந்த செவலை மாடு மாதிரி வரல. அப்போ வந்து மாடு இல்லாத ஒரு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கிராமத்தில் வந்து தனி நபராக மாடு வாங்கிட்டு வர முடியாது. தனியாக வந்து மாடு வாங்கிட்டு வந்து அந்த மாடெல்லாம் கொண்டு வந்து இங்கே விட மாட்டாங்க. இப்போ எப்படி சொல்கிறது, அந்த மித்தவங்களுக்கு கிராம அவங்க சொந்த மாடு வச்சுருக்காங்கல்ல, அந்த மாதிரி விலை போட்டெல்லாம் வாங்கிட்டு கிராமத்தில் நேர்த்தி கடன் விடுற மாடு தான். விடுற மாடில் எந்த மாடு நல்லா வருதோ அதை தான் நம்ம தேர்ந்தெடுத்துக்கணும். அப்படி பார்க்கும்போது வந்து இந்த செவலை மாடு இருக்கும். இது சும்மா ஊருக்குள்ளே சாதாரணமாக தெரிஞ்ச மாடு.
எப்படி வந்துச்சுண்ணா நம்ம ஊருக்கு?
நம்ம ஊரில் அந்த மாமா ஈஸ் மாமான்னு இருக்காங்க. அந்த சொக்கம்பட்டி காளை கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாடு, இது செவலை மாடு, இது எல்லாமே ஒன்றா ஒரே வீட்டில் பிறந்தது தான். அப்படி அந்த வீட்டில் இருந்து இது யதார்த்தமாக ஊருக்குள்ளே இப்படி தெரிஞ்சிட்டு இருந்துச்சு. இதுவும் இன்னொரு காரிக்காலை ஒன்று தெரிஞ்சுச்சு.
இது நம்ம ஊர்ல பிறந்த காளையா?
நம்ம ஊரில் பிறந்த காலை தான், ஊரில் பிறந்த காலை தான் அது. அந்த காரிக்காலையை ஒன்று ரெண்டு தெரிஞ்சிட்டே இருந்துச்சு. அப்புறம் ஒரு நாள் சாமி கும்பிட்றப்ப அவங்க சொன்னாங்க, அந்த மாதிரி இந்த மாட்டில் தான் நான் நிற்பேன் அப்படின்னு சொல்லி சாமி ஆடி சொன்னாங்க. நாங்கள் இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. இவர் என்னமோ சொல்கிறாரா அப்படின்னு நினச்சிட்டு விட்டோம். கடைசியில் பார்த்தா சாமி இந்த காலில் நின்றுச்சு. பாலமேட்டில் மொதல் வாடி முதல்ல பாலமேட்டில் ஆகுறப்ப போகும், வெளியில் போயிடும். போயிட்டு மறுபடியும் திரும்பி வந்து குத்திக்கிட்டே இருக்கும். குத்துனோன்னே அப்போ என்ன நினச்சேன், சரி வழி தெரியாமல் வந்து குத்துது போல் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு சின்ன பேப்பரில் வந்திருக்கு, ஒரு ப்ளூ கலர் டிஷர்ட் போட ஒரு இப்படி குத்துன மாணிக்கு ஒரு கொம்போட அதை வந்து பேப்பரில் கட்டிங் பண்ணி அந்த கட்டிங் காலண்டரில் ஒட்டிட்டு முதல்ல செவலை மாடு வாங்கினது வந்து ஒரு டேப்பு, அந்த ரேடியோ, சின்ன ரேடியோ, போர்ட்டபிள் ரேடியோ மாதிரி, அதை வந்து மந்தையில் மேலே வச்சுட்டு அதெல்லாம் பாட்டு கேட்டுட்டு உட்காந்துருப்போம். அப்போ வந்து ரொம்ப பெருசாக பேசியிருந்தேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அலங்காநல்லூர் தொடர்ந்து எல்லா வாடியுமே நல்லா ஓடி வந்துச்சு.
எதனால இவருக்கு ரசிகர் வந்தாங்க? இவர் ஆட்டம் எப்படி இருக்கணும், இவர் ஸ்டைல்?
இல்லை வீரர்களையும் போட்டு பெருசாக காயமெல்லாம் படுத்தாது. சரி, வீரர்களையும் போட்டு காயப்படுத்தி நம்ம மாட்டினாலும் அவன் செத்தேன் இவன் செத்தேன் அந்த பிரச்சனையெல்லாம் வராது. அது பாட்டுக்கு வரும். வந்தோடனே டக்கு டக்கு டக்குன்னு அந்த இடத்த காலி பண்ணிடும். ஆனால் உள்ளே வந்து நிற்கிறப்ப அந்த ஒரு தோரணை நல்லா இருக்கும். வேறு எல்லாருமே அதை எப்படி சொல்கிறது, அது அவங்கவுங்க சொந்த மாடாக பார்த்ததுனால தான் ரசிகர்கள் ஆகிட்டாங்க. அதாவது வந்து வேறு ஊருக்காரவங்க மாடு அப்படி இப்படிலாம் பார்க்கல, அவங்கவுங்க சொந்த மாடாக்குனதுனால தான் எல்லாமே ரசிகர் பட்டாலும் கூடினது காரணம் அதான்.
ஆனா செவலைக்கு முன்னாடி இருந்தவங்க மொட்டுவால் அப்படின்ற ஒரு காலை, அவரை பத்தி சொல்லுங்கண்ணா.
ஆமாம், அவர் வந்து நான் அந்த 90களில் வந்து அப்போ பெரிய இந்த டிராக்டரில் போவோம். டிராக்டர் பெரிய டெய்லர் இருக்கும். அந்த டெய்லர் 4 8 வீல் போடுற டெய்லர் இருக்கும். அந்த டெய்லர்லாம் மாடு ஏற்றி போகிறது. அதுக்கு முன்னாடி அவங்க அப்பா அவங்களாம் நடந்தே பிடிச்சி போவாங்க இந்த மாடு. இந்த மாடு எப்படி சொல்கிறதுன்னா அந்த மொட்டுவால் வந்து இப்போ மாதிரிலாம் வந்து இது கிடையாது. அப்போல்லாம் கொண்டு வந்து டிராக்டர் யாரும் கொண்டு வந்திருக்காங்களோ அவங்கள வாடியை ஒட்டி போட சொல்லுவாங்க. டிராக்டர்லாம் வாடியை ஒட்டி போட சொல்லுவாங்க. அவ்வளோ மரியாதை இருக்கும் அப்போ. அப்படியே இந்த மொட்டுவால் வரும் இப்போ மாதிரியா இருக்குது. அப்போல்லாம் அப்படியே வாடி மொத்தமாக அடைச்சி நிற்பாங்க. இந்த மாடுகள்லாம் வெளியே வரும்போது அப்படியே குத்தி மேலே பறந்துக்கிட்டே இருப்பாங்க. அது அந்த எல்லை கோட்டை தாண்டக்குள்ளே எத்தனை பிடியார வேணாலும் பிடிக்கலாம், யார் வேணாலும் பிடிப்பாங்க.
அதுல தப்பிச்சு வரணும்.
ஆமாம், அதுல எல்லாம் தப்பிச்சு அங்கேருந்து போய் அலங்காநல்லூரில் அந்த தோப்புக்குள்ளே போய் அது வெளியேறதுக்குள்ளே வீடு விட்டு போய் அவ்வளோ தூரத்துக்கு ஆள் நிற்கும். இப்போ இருக்க மாதிரி பேரிகேட் கிடையாது, எதுவும் கிடையாது. அதில் வெளியேறி வந்தாங்க பாரு, அதுதான் பெரிய திறமை.
எனக்கு அப்படியே புல்ல அடிக்குதுன்னு.
செவலமாடு மொட்டுவால் தான் கூட்டத்தை பக்கத்தில் சேர விடாது. அதோட ஃபோட்டோஸ், பழைய ஃபோட்டோஸ்லாம் காமிக்கிற மாதிரி அந்த சுற்று வட்டாரத்தில் கூட்டத்தையே பக்கத்தில் அண்டே விடாது. சக்கு சக்குன்னு குத்தி எரிஞ்சிட்டு ஆனால் கொலையாக கொன்றும். செவலை மாடு வந்து அந்தளவுக்கு யாரையும் கொலையாக கொல்லலாம் செய்யலை, அது ஆனால் கொலையாக கொல்லும். வந்து சொன்னாங்க, இங்கிட்டு இஸ்ராயல் பக்கம் எங்கேயோ போயிட்டு ஒரு வீட்டில் வச்சு சாப்பாடு போடலாம் போட்டு கடைசியில் அந்த வீட்டில் இருந்தவனை குத்தி பிடிச்சிடா அப்படின்னு உள்ளே போயிட்டு போதையை போட்டு விழுந்துட்டாப்புல குத்தி பிடிச்சி நம்மெல்லாம் தப்பிச்சு வரப்பட்ட பாடு பெரும்பாடுன்ற மாதிரி. அந்த மாதிரி இந்த மொட்டுவால் வந்து வாடி வடம் இது வெளிவரத்துக்கு மூணுக்குமே ஃபேமஸ் இல்லை அது. ஆமாம், மூணுக்குமே ஃபேமஸான ஒரே மாடு தான். எதுலேயுமே வந்து கற்றுக் கொடுக்காம வந்துட்டுருக்கும். ஒரே ஒரு தடவை அலங்காநல்லூர் புதுப்பட்டியில் மட்டும் பிடி விட்டுருக்கும்.
எதனால நம்ம விட்டு போனாரு?
வயசாயிடுச்சு அவருக்கு, வயசாயிடுச்சு அவருக்கு, அவர் ரொம்ப வயசாயிருச்சு.
வயசுனாலதான் போனோம். ரொம்ப
இன்னொன்று பார்த்தீங்கன்னாப்பா, அந்த மொட்டுவாலும் சரி செவலை மாடும் சரி என்னைக்கு ரெட்டை கயத்தில் போட்டதும் கிடையாது, என்றைக்கும் நீச்சலும் போட்டதும் கிடையாது, என்றைக்கும் பருத்தி விதை புண்ணாக்கு கொடுத்ததும் கிடையாது. ஊர் வெள்ளாமையை மேய்ஞ்சிட்டு அது பாட்டுக்கு அப்படியே சுற்றிக்கிட்டு திரியும். அப்படி தான் இருந்துச்சு. நாங்கள் மாடோட மாடு மனுஷன் நாங்கள்லாம் சின்ன பிள்ளைகள் எல்லாமே ஒன்றாவே புழங்கிட்டோம். அது வந்து ஜல்லிக்கட்டு களத்துக்குள்ளே மட்டும்தான் அது மாடு கொடூரமாக குத்தும். ஆமூருக்குள்ளே வந்தோடனே அவுத்து விட்டு போயிடுவாங்க. ஒரு சுடுதண்ணி வச்சு குளிப்பாட்டினது கிடையாது, எதுவுமே கிடையாது. ஏன் இந்த செவலை மாடெல்லாம் வந்து கடைசியில் ஒரு 3 வாடி தொடர்ந்து நம்ம வேனில் தான் ஏற்றிட்டு போவோம். இந்த மாடு இருக்கும்போது மஞ்சட்டுக்கு அடிக்கடி போவோம், இந்த மாடு இருக்கும்போது போவோம். ஆனால் இது பிள்ளை மாதிரி வரும். யார் நான் என் வீட்டில் பசு மாடு பிடிச்சி கட்ட மாட்டேன், ஆனால் இந்த மாட்டை பிடிச்சி போகலாம். அது தைரியமாக யார் வேணாலும் பிடிச்சி போகலாம். கைக்குள்ளேயும் காலுக்குள்ளேயும் தான் படுத்திருப்போம். எங்கே போனாலும் அது எதுவுமே செய்யாது. ஒரு பாக்கெட் பேரிச்சம்பழம் சோள மாட்டுக்கு ஒரு பாக்கெட்டு பேரிச்சம்பழம் வாங்கி கொடுப்போம். அதையும் கொஞ்சம் சாப்பிடும், மிச்சத்தை நம்ம தான் சாப்பிடுவோம். அது பாட்டுக்கு இருக்கும். ஆனால் எந்த வீட்டிலேருந்து அவுத்து விட்றோமோ அந்த வீட்டுக்கு கரெக்டாக வந்துடும். இந்த மாடை தேடி ஓடுற வேலை, இந்த ஃபோன் நம்பர் எழுதுகிற வேலை, இதெல்லாம் அந்த மாட்டை கிடையவே கிடையாது. ஒரு நாள் ஒரு பொழுது கூட அதை எதுவுமே பண்ணது கிடையாது. தானாக வரும். இந்த மண் வாகுக்கு தானாக வரும். இதே மாதிரி இது வந்து இது முடித்து இது வர்றதுக்கு 10-15 வருஷம் ஆச்சு. அதே மாதிரி இன்னும் எதை யார் வர போகிறாங்கன்னு தெரில.
ஆனா எப்படி ஒரு அதிசயம், ரெண்டு பேருமே ஒரே தேதியில இறந்தாங்க.
அதைத்தான் எங்களுக்கே ஒரு அதுதான் சில விஷயங்கள் வந்து சாமி இருக்குது இல்லை அப்படின்னு ஒரு இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் இந்த மாதிரி விஷயத்தை பார்க்கும்போது ஒரு கிராமத்து மாடு இது ரெண்டோட இறப்பு தேதியும் பாருங்கள் ஒரே மாதிரி இருக்குது. இது ஹாஸ்பிட்டலில் வச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஹாஸ்பிட்டலில் வச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கப்ப மாடு ஒரு இதாக இருக்குது. கடைசியில் சரி ஊருக்கு எடுத்துகிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி ஊருக்கு எடுத்துகிட்டு வந்தோடனே எங்கள் கண்ணு முன்னாடி தான் உயிர் போச்சு. கோயில் வாசலில் தான் உயிர் போச்சு. அதே மாதிரி அந்த மாடுமே கோயில் வாசலில் தான் உயிர் போச்சு.
ரெண்டு பேருக்குமே லாஸ்ட்ல உடம்பு சரியில்லை, வயசானனாலதான்.
அது வயசானதுனால இது போயிடுச்சு. இது வந்து என்னென்னா மாடு ஒரு மாடு குத்துனதில் இந்த கொண்ட நரம்பில் குத்தி விட்டுச்சு. அதுதான் வந்து பின்னாடி அப்படியே பாதிப்பை கொடுத்து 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 கை காலெல்லாம் முடக்கிருச்சு.
இல்லைன்னா ரொம்ப வருஷம் இருந்திருக்கும்.
அது வயசு கரெக்டான பிராயம்ல, சின்ன கண்டு ஒரு 4 வருஷத்துக்குள்ளே அதோட வாழ்க்கை முடிஞ்சிருச்சுல. சரசரன்னு வந்து அதாவது சின்ன காலகட்டத்தில் அதிகமான பேர் எடுத்துட்டு டக்குன்னு மறைஞ்சிருச்சு.
ஆனா அப்போ அந்த ஊர் முன்னாடி உங்க முன்னாடி தான் வந்துட்டு இறந்தாரு, பேர் வாங்கி கொடுத்து. அப்போ எப்படி இருந்திருக்கும்னா?
ஊர் முன்னாடினா எப்படி சொல்கிறது, அது மாடை நாங்கள் தான் வச்சுருந்தோம். வச்சுருக்கப்ப எல்லோரும் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். நைட்டு 10 மணி ஒட்டி தான் வந்து மாடு கடைசியாக அப்படியே உயிரை விட்டுச்சு. உயிரை விட்டுச்சுன்னா எல்லோரும் சுற்றி உட்காந்துருக்கோம், ஒட்டுமொத்த ஊரே உட்காந்துருக்கோம். அப்புறம் இந்த மாடை புதைக்கிற அன்னைக்கு வந்து ஊருக்குள்ளே எல்லாருமே வீடு தவறாமல் எல்லாருமே மொட்டை எடுத்தோம். ஆமாம், மொட்டை எடுத்து கிராமத்தில் ஒரே மாதிரி எல்லாத்துக்குமே கேதை வச்சாங்க. அந்த இதெல்லாம் வச்சு அப்படியே நடந்துச்சு.
உண்மையிலேயே
இங்கே எல்லாருக்கும் போகிற தெரியல, நான் மித்த ஊரை நாங்கள் பார்த்ததில்ல.
இது நம்ம ஊர்ல தாண்ட தானே, எல்லா ஊர்லயும் இப்படிதானே நான் கேள்விப்பட்டது இல்ல.
நாங்கள் எங்கள் ஊரில் வந்து வீடு தவறாமல் எல்லாருமே பசங்க பூரா எல்லாருமே மொட்டை எடுத்தோம்.
சவல இறந்தப்ப.
சோளம் இறந்தப்போ எல்லாருமே வீடு தவறாமல் எல்லாருமே மொட்டை எடுத்தோம். எல்லாருமே எடுத்தோம். அதை சொல்ல முடியாது, அந்தளவுக்கு ஒரு பெரிய இழப்பாக இருந்துச்சு. சின்ன வயசில் டக்கு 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 டக்குன்னு வந்துட்டு அதான் சொல்லலை, பிள்ளை மாதிரி எங்கள் கூடயே தெரியும். யார் வீட்டிலாச்சும் போய் கழனி தண்ணி வாங்கி குடிச்சிட்ருக்கோம் அப்படி தான் தெரியும். பொம்பளை ஆளு கைவசம் தான் அதிகமாக வளர்ந்துச்சு இந்த மாடு. சின்ன வயசில் டக்கு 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 டக்குன்னு வந்துட்டு அதான் சொல்லலை, பிள்ளை மாதிரி எங்கள் கூடயே தெரியும். யார் வீட்டிலாச்சும் போய் கழனி தண்ணி வாங்கி குடிச்சிட்ருக்கோம் அப்படி தான் தெரியும். பொம்பளை ஆளு கைவசம் தான் அதிகமாக வளர்ந்துச்சு இந்த மாடு. பொம்பளை ஆள் வீட்டில் அவங்க அவங்க வாட்டுக்கு திரிவாங்க, அட போ அப்படின்னு சொன்னால் ஏன் இது ஜல்லிக்கட்டில் இருக்கும்போது அது குத்துறதுக்கும் ஊருக்குள்ளே வந்தோடனே அங்கிட்டு ஓரமாக நீ தள்ள மாட்டியா அப்படின்னு சொல்லி தள்ளி விட்டுட்டுலாம் போவோம். அது பாட்டுக்கு தான் தெரியும். எதுவுமே பண்ணது கிடையாது. ஒரு நாள் ஒரு பொழுது கூட கயிறு போட்டது கிடையாது.
கடைசி நேரத்தில் பிடிப்போம்.
ஆனா அப்போ அந்த ஒரு இழப்பு வந்துட்டு ரொம்ப அழுதுருப்பாங்க.
மிகப்பெரிய இழப்பு, மிகப்பெரிய இழப்பு, மிகப்பெரிய இழப்பு. அதெல்லாம் இருந்திருந்தால் இப்போ கடைசியில் ஒரு சில நேரங்களில் வந்து கொஞ்சம் முதல்ல எல்லாருமே நண்பர்களாக இருந்தாங்க. அப்புறமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டி பொறாமை அது இதுன்னு நிறையா வந்துச்சு. ஆனால் வீரர்களை யாரையும் நம்ம குறை சொல்ல முடியாது. அவங்க நல்ல மாட்டை பிடிக்கணும்னு தான் நினைப்பாங்க, அவங்க பிடிக்கணும்னு நினைப்பாங்க. நம்ம மாடை ஊக்குறோம். நல்ல ஒரு காம்படிஷனாக இருந்துச்சு. கடைசி அதோட கடைசி 3 வாடி அலங்காநல்லூர், 2 ஆவியூர், 2 ஆவியூர், கடைசி சக்குடியோடு முடிஞ்சிச்சு. சக்குடி மஞ்சட்டு முடிச்சு வந்ததோடு இருந்துச்சு.
எந்த காலம் ஆமூர் செவலைக்கு பேசப்பட்டுச்சுன்னா?
எல்லாத்துமே அதோட இது எதுவுமே குறை சொல்ல முடியாது. அது இருந்தது ஷார்ட் பீரியடு தானே, எந்த இடத்துலையுமே வந்து குறைச்சி வரலையே. திருச்சி கிருச்சி எதில் போனாலும் அதுக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் தானே. அது கொம்பெல்லாம் வந்து ஒரு பால் கொம்பாக இருக்கும், நல்ல உயரமாக இருக்கும், மாடு பார்க்கவே ஜெய்ஜாண்டிக்காக இருக்கும். அதே மாதிரி எப்படி தான் கட்டினாலும் எப்படி மாடு வெளியேற்றுதுன்னே தெரியாது. அலங்காநல்லூர்லாம் கடைசியில் பிடிக்காதபடி யாருன்னா எத்தனை பேர் எல்லாருமே தான் பிடிச்சாங்க. அதிலெல்லாம் வெளியே இருந்துச்சு. அது எப்படி சொல்கிறதுன்னா, அலங்காநல்லூருக்கு வந்து பேட்டி எடுக்க வந்திருக்காங்க விஜய் டிவிலேருந்து. அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, விஜய் டிவியில் வந்து பேட்டி எடுக்க வந்தவங்க அவங்க ஒரு நம்ம ஒரு மூர்த்தி இருக்காப்புல, மூர்த்தி இருக்கும்போது அவங்ககிட்டலாம் பேட்டி எடுக்கிறப்ப அவங்க வந்து ஆமூர் செவலன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க இங்கே வந்துட்டாங்க. இங்கே வந்தோடனே அவங்களுக்கு பிடிக்குன்ற ஒரு ஆம்பிஷன் இருந்துச்சு. அப்படின்றப்ப நாங்கள் பிடிக்க வேண்டிய மாடுன்னொடனே அவங்க அதை பிடிச்சி எங்கடான்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டாங்க. அப்போ 2010ன்னு நினைக்கிறேன், நானே மேரேஜ் பண்ணல. அது வந்து பேட்டி எடுக்க விஜய் டிவியில் பேட்டி எடுக்கிறப்ப நாங்கள் என்ன பண்ணிட்டோம், மாடுனா பிடிக்கிறதுக்கு தானே இருக்குது அப்படி இப்படி நம்மளும் பேட்டின்றப்ப நம்ம ஆடுக்கு அசால்ட்டாக பேசிட்டோம். ஆனால் அவங்க எடிட் பண்ணி போட்டப்போ தான் தெரிஞ்சிச்சு, அங்கிட்டு அவங்க பேச இங்கிட்டு நம்ம பேச எல்லாத்தையும் எடிட் பண்ணி பயங்கர கோர்வையாக கொடுத்துட்டாங்க. கொடுத்தோன்னே எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சுட்டு, ஏன்டா இப்படி பேசுங்க, ஏன் நம்ம பேசும்போது சாதாரணமாக தான் பேசணும், எடிட்டிங்கில் தான் எப்படி வந்துருச்சு அப்படின்னோடனே சரி அப்படின்ட்டு அந்த டேட்டு வந்துருச்சு. டேட்டு வந்து மாடு வெற்றி பெற்று வந்துருச்சு. மறுபடியும் இன்னொரு இது போடுறாங்க, அந்த வீரரும் வந்தார், அந்த காளையும் வந்தது, இவர் ஜெயித்தாரா அது ஜெயித்தார், ரெண்டு எபிசோடு வந்துச்சு ஆமூர் செவலைக்கு.
மூர்த்தி அண்ணனுக்கும் செவலைக்குமா?
ஆமாம், அவருக்கு அவர் பேட்டி கொடுத்துட்டாரு. அவர் பேட்டி கொடுத்த பின்னாடி
அண்ணன் நம்ம பேட்டியில கூட சொல்லியிருப்பாரு, amoor sevalai நல்ல காலப்பா அப்படின்னு சொல்லி.
ஏன் எங்களுக்கு அப்போ மேட்டுப்பட்டிக்கு நமக்கு அப்போ இருந்தே ஒரு நல்ல நட்பு. கபடி விளாடுறதுலேருந்து சரி எல்லாத்துலேயும் சரி நல்ல நட்பு இருப்போம். அவங்க வந்து மாடு பிடிக்கணுன்றப்போ அதெல்லாம் வந்து ஒரு நல்ல மாட்டை பிடிக்கணும்னு நினைக்கிறேன் தான் வீரன். நான் எப்பயுமே எங்கள் ஊரில் நாங்கள் எல்லாருமே மூர்த்திக்கு எப்பயுமே நாங்கள் ஒரு ஆடியன்ஸ் தானே, எப்பயுமே ஆடியன்ஸாக தான் இருப்போம். ஏன்னா எப்படி சொல்கிறது, நல்லா உயிரை கொடுத்து பிடிப்பாப்புல, நல்லா பிடிப்பார், எல்லாமே இது பண்ணாப்புல. பழக்க வழக்கத்துக்கு எப்பயுமே தரமான ஆளுங்க. நம்மக்கிட்ட பொறுத்த வரைக்கும் நாங்கள் எந்த இப்படி இந்த எங்கள் மாடை கூட ஒருத்தர் பிடிச்சாப்புல, பிடிச்சதுனால நாங்கள் வந்து அதில் வெறுப்பெல்லாம் தெரிவிக்க மாட்டோம். அது அவங்க திறமை சரியா, அதெல்லாம் வந்து வாழ்த்துக்கள் தான் தெரிவிப்போம். அவங்களாம் வந்தாங்க கடைசியில் மாடு இறந்தப்போ வந்து எல்லோரும் மரியாதை செஞ்சுட்டு அப்படி தான் போனாங்க.
amoor sevalai பத்தி வேற ஏதாச்சும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு நடந்திருக்காண்ணா நம்ம ஊர்ல?
நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் அதான் சொல்லலப்பா, அது பொம்பளை கையில் வசங்கள் வளர்த்த மாடுப்பா. அது ஆரம்பத்துலேருந்து இன்னொன்று சொல்ல போனால் அந்த காரி மாடை தான் எல்லோரும் நினச்சிட்டு இருந்தாங்க. அந்த மாடு தான் பயங்கரமாக வரும் அப்படி இப்படின்னு அதை நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதையும் கொண்டு போய் ஒரு மஞ்சட்டில் அவுத்துக்கிட்டு இருந்தான். இதை யாருமே ஃபோக்கஸே பண்ணலை. இந்த மாடு தான் வரப்போகுது ஆமூருக்கு, பெரிய பெரிய முடியாக இருக்கும், கொஞ்சம் வத்தலாக இருக்கும் இந்த மாடு, கண்டில் பார்க்கும்போது சம்மந்தமே இல்லாமல் தெரியும், ஒரு விசித்திரமாக இருக்கும், ஒட்டகம் மாதிரி வளர்ந்துருக்கும். ஆமாம், இது என்னடா நினச்சிக்கணும். ஆனால் இதுக்குள்ளே திடீர்னு இப்படி வந்து அது சாமி தான், சாமி தான் நின்றது. ஆமாம், மாடுன்றது ரெண்டாவது விஷயம், சாமி தான் உள்ளே நின்றது. அப்படி தான் ஒரு மரியாதையாக இருக்கும் அந்த மாட்டு.
ஆனா எந்த ஊர்ல ஜல்லிக்கட்டு நடந்தாலும் தனியா பார்க்க வைக்க இங்க வந்துருவாங்க.
அப்போயெல்லாம் பாக்கு வைக்க தான் வந்துடுவாங்க, பாக்கு வைக்க தான் வருவாங்க எல்லாம் கண்டிப்பான முறையில் பாக்கு வைப்பாங்க, பாக்கு வைப்பாங்க.
amoor sevalai கண்டிப்பா வந்துடணும்.
ஆனால் அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த ப்ரொசீஜரை அதாவது எப்பயுமே ஒரே மாதிரி ஃபாலோ பண்ணுறது இவர் நம்ம ஜல்லிக்கட்டு பேரவை தலைவர் மட்டும்தான். அவர் என்றைக்குமே அவர் ஜல்லிக்கட்டில் சக்குடின்னு ஜல்லிக்கட்டுன்னா ஆமூருக்கு மட்டும் டோக்கன் எப்பயுமே ப்ரொசீஜரை கரெக்டாக கொடுத்துருவார் அவர் எப்பயுமே. அதே மாதிரி அப்போ வெளியில் இந்த புதுக்கோட்டை அங்கங்கெல்லாம் மஞ்சிட்டு போகும்போது அந்த மாடு ஏறும்போது டோக்கன் வந்து இந்த மாடையும் கூட்டி போயிடுவார், சோள மாடையும் கொண்டு போயிடுவார். சட்டு சட்டுன்னு ஃபீல்டுக்குள்ளே வந்தார், படபடன்னு குத்துனார், எல்லாத்தையும் எரிஞ்சார், நல்ல ஒரு பேரை வாங்கினார். டக்குன்னு அவரோட ஆயுசு முடிச்சுட்டு அவர் நான் மேலே போயிட்டு வரேன்னு போயிட்டார்.
இல்லைன்னா இன்னும் பயங்கர டாப்ல இருந்து அந்த 4 வருஷத்துக்கே இவ்வளவு ஃபேன்ஸ் இருக்காங்க, இன்னும் பேசப்படக்கூடியது.
நல்ல இது நட்பு வட்டாரங்கள் நல்லா இருக்குது. இப்போ இன்ன வரைக்கும் amoor செவலைன்னு எங்கே போனாலும் சொல்கிறாங்கல்ல, அது ஒரு சிலர்லாம் இன்னமும் கண்டு பிறந்துக்கிட்டு இருக்காது, எப்படி தானே எங்களுக்கே தெரில. சொல்கிறாங்க இது amoor செவலையோட வாரிசுன்னுவாங்க, கடைசியில் இதுக்கு வாரிசில் இங்கெல்லாம் ஒன்றும் பிறக்கல, அப்படிலாம் இல்லை. அதான்
ஓகேண்ணா. ஸோ வந்துட்டு இன்னைக்கு இவர் வந்து இது நினைவிடமாண்ணா?
இப்போ
இது
ரெண்டு மாடுமே ஒரே இடத்துல அடக்கம் பண்ணியிருக்கோம்ப்பா. சரி, ரெண்டு மாடு ஒரே இடத்துல அடக்கம் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பெருசாக வந்து ஒரு இது எல்லாம் கட்ட போகிறோம். சரியா, இப்போதைக்கு ஒன்று இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறதுனால வெள்ளி செவ்வாய்க்கு விளக்கு போடுறதுக்கு வைக்கிறதுக்கு இருக்கட்டும்ன்றக்கா இதை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இங்கனக்குள்ளே பெருசாக வந்து ஒரு கார்டன் மாதிரி ரெடி பண்ணுறதுக்கு இந்த இடத்துல தான் இருக்குது, ஒரே இடம் தான்.
இடம் உள்ளதான் இருக்கு.
ரெண்டு பேருமே அண்ணன் தம்பியாகவே இங்கனக்குள்ளே அடக்கம் முடியாது. கோயில் மாடுன்றதை பொறுத்த வரைக்கும் இதுதான் இடம். ஆமாம், இதுதான் கோயில்.
நம்ம ஊருக்கு கோயில் என்ன ஊருன்னா, கோயில் பேரு
நொண்டிச்சாமி, நொண்டிச்சாமி அந்த அங்கே இருக்குல்ல, அந்த ஆலமரத்துக்குள்ளே இருக்குல்ல.
நொண்டி சாமியா சாமி
ஆமாம் ஆமாம் ஆமாம். இவரே வந்து அவருக்கு ஒரு பெரிய வரலாறுலாம் இருக்குது. தங்கச்சி முழுசாக வந்து ஜல்லிக்கட்டுனாலே உண்மையை சொல்ல போனால் முதல்ல வந்து அவங்க இங்கேருந்து பிடிச்சிட்டு நடந்து போவாங்க. எத்தனை மணிக்கு போனாலும் மாடு அவுக்கலான் இருக்கும். ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாது. டோக்கன் இருக்குது, அது ஆன்லைனில் புக் பண்ணணும் அப்படின்னு இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நானும் பார்த்துட்டே இருக்கேன். இப்போ எப்படி சொல்ல போனால் அன்றைக்கி வந்து எங்களுக்கு மரியாதை கொடுத்து அழைச்சிட்டு போனாங்க. இன்றைக்கி ஆமூரை தேடுறதுக்கு கூட ஆள் இல்லை. இந்த மாடெல்லாம் உள்ளே தான் கட்டி கிடக்கு. சரியா, 10-15 மாடு இருக்குது. யார் வந்து இந்த டோக்கன் அப்ளை பண்ணுவா? கிராமத்து மாட்டுக்கு யார் போய் டோக்கன் அப்ளை பண்ணுவா? யார் மெனக்கெட்டு அதை கூட்டிகிட்டு போவா அப்பான்ற ஒரு இது இருக்குல்ல. எல்லாமே வந்து மெல்ல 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 அழிஞ்சிருச்சு.
ஆன்லைன்.
பணம் படைத்தவனுடைய விளையாட்டாக ஜல்லிக்கட்டு முழுவதுமாக மாறிவிட்டது. உண்மைதான், பணம் படைத்தவனுடைய விளையாட்டாக மாறிவிட்டது. ஆன்லைன் டோக்கன் வாங்குறது என்னப்பா, எத்தனையோ லட்சங்கள் காளைகள் இருக்குது. ஒரு சிலர் மட்டும்தான் எல்லா இடத்துலையும் அவுத்துட்டே வர்றாங்க. சரியா, அவங்களுக்கு மட்டும் வாய்ப்புகள் கிடச்சிக்கிட்டே இருக்கும், மித்தவங்களுக்கெல்லாம் கிடைக்க மாட்டேங்குதுல. உண்மைதானே?
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு பார்த்த மாதிரி ஜல்லிக்கட்டு மேலே அந்த ருசி இல்லை. அன்னைக்கு மாடு வெளியேறனாலே இதாகணும். அதே மாதிரி இன்றைக்கி வந்து மாடு பெருசாக மனுஷன் பெருசாண்டே சொல்ல முடியல. மாடு ஒன்று வாங்கிட்டு எத்தனை லட்சத்துக்கு வாங்கிட்டு வந்தாலும் கட்டுறதுக்கு இங்கே ஆள் ரெடியாக இருக்குங்க. உயிரை கொடுத்து கட்டுறாங்க. அது திறமை இருக்க மாடு வெளியேறணும். அன்னைக்கு இருக்க மாடு மாதிரி இன்றைக்கி இருக்க மாடு இல்லைன்னுலாம் சொல்லக்கூடாது. ஏன்னா இன்றைக்கி வந்து வீரர் தான் அடுத்து இன்னும் ஒரு 10 மாடு பிடிச்சா நம்ம முத பரிசு போக முடியான்றப்ப அது எந்த மாடாக இருக்கடா கட்டுறான்னு கட்டிக்கிட்டு தானே இருக்காங்க சரசரன்னு. அதெல்லாம் சொல்ல மாட்டுக்கு திறமை இருக்கத்தான் செய்யுது. ஏன்னா ஜல்லிக்கட்டு மேலே இருக்க மோகம் எங்களுக்கெல்லாம் குறை. எங்களுக்கு மோகம் என்ன, ஜல்லிக்கட்டு மேலே ஆசையே போயிடுச்சு, போதும் இருந்த மட்டுக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதோடு விட்டுட்டோம்.
ம்.
சக்குடி மட்டும் ஒன்றே ஒன்று அவர் டோக்கன் கொடுத்து விட்றாரு, அதனால் நம்மளும் போய் அவுத்துட்ருக்கோம், அவ்வளோதான். வேறு எங்கேயும் மாடை ஏற்றுறதும் கிடையாது.
பாக்கு வரனால அதுக்கு மட்டும் போறது.
இது மட்டும் நம்ம எப்பயுமே அவரும் எப்படி சொல்கிறது, இந்த அன்றிலிருந்து இன்றைக்கி வரைக்கும் அந்த பழசை மறக்கல அவரும், நாங்களும் மறக்க மாட்டோம். அதனால நாங்கள் ரெகுலராக போகிறோம் வர்றோம் அப்படி இருந்துக்கிறோம். மித்தபடி எங்கேயும் ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் போகிற இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ம்.
இன்றைக்கி போலீஸ் அடி வாங்குறதுக்கு யாருக்கும் தெம்பும் இல்லை. ஆமாம், ஜல்லிக்கட்டு போகணுன்னா என்ன சின்ன விஷயமா தங்கச்சி? போய் உக்காந்து காற்று கடந்து சோறு இல்லாமல் தண்ணி இல்லாமல் முதல் நாள் போய் மாட்டை அடைச்சி இங்கே வந்து சாமியை கும்பிட்டு குங்குமம் வச்சு அப்படி இப்படின்னு கொண்டு போகிறாங்க. எல்லாத்தையும் தொடச்சி கிடச்சி நீங்கள் போங்கடான்ட்டு நிற்கிறத பார்த்தா 1000ல் ஒருவன் படத்தில் எல்லாருமே நின்ற மாதிரில இருக்குது. ஜல்லிக்கட்டு மேலே இருக்க ஆசை எங்களுக்கெல்லாம் போயிடுச்சு. ஆமாம், இந்த ஜல்லிக்கட்டை மொத்தமாக சொல்ல போனால் நாங்கள்லாம் வெறுத்தாச்சு. இது மிகப்பெரிய அரசியலாக தெரியுது, நமக்கு இது செட் ஆகாது. எங்கள் ஊருக்குமே அந்த ஆசை போயிடுச்சு.
ம். ம்.
எவ்வளவு இருந்த ஊரில் அடுத்து மாடை உருவாக்குறது பெரிய விஷயம் இல்லை, எங்களுக்கு வேணாம்னு விட்டுட்டோம்.
ம். இப்ப கபடி மட்டும் தான்.
கபடி எப்பயும். ஆமாம், ஓகேம்மா, <laughs>
ஓகே, நான் ரொம்ப நன்றி. நான் இன்ன வரைக்கும் பொறுமையா பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ஸோ உங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டதே ஒரு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ரொம்ப நன்றி.
ஓகே, நன்றி நன்றி.